ரஷ்ய நிலநடுக்கம், ஹவாயை வந்தடைந்த சுனாமி அலைகள். ரஷ்யாவின் கம்சாட்கா தீபகற்பத்துக்கு அப்பால் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த 8.8 ரிக்டர் நிலநடுக்கம் அருகிலுள்ள பகுதிகளில் 16 அடி வரை சுனாமி அலைகளை தூண்டியது. சுனாமி அலைகள் கம்சாட்காவின் சில பகுதிகளை தாக்கி செவரோ குரில்ஸ் நகரில் உள்ள துறைமுகத்தை பகுதியளவில் மூழ்கடித்ததோடு கப்பல்களை அடித்துச் சென்றதாக ரஷ்யாவின் அவசரகால அமைச்சகம் தெரிவித்தது. 1952ஆம் ஆண்டுக்கு பிறகு இப்பகுதியை தாக்கிய மிக சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் இது என்று ரஷ்ய விஞ்ஞானிகள் தெரிவித்தனர். ஹவாயில் 5.5 அடி வரையிலான அலைகள் தீவுகளை தாக்கின. பின்னர் பசிபிக் சுனாமி எச்சரிக்கை மையம் அம்மாநிலத்திற்கான அதன் எச்சரிக்கை நிலையை குறைத்தது. பெரிய சுனாமி எதுவும் எதிர்பார்க்கப்படவில்லை என்று கூறியது. கலிபோர்னியா வரை கிட்டத்தட்ட அரை மீட்டர் சுனாமி அலைகள் அவதானிக்கப்பட்டன. சிறிய அலைகள் கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாநிலத்தையும் அடைந்தன. கம்சாட்கா பகுதி பசிபிக் நெருப்பு வளையத்தில் அமைந்துள்ளது. இது பூகம்பங்கள் மற்றும் எரிமலை வெடிப்புகளுக்கு ஆளாகக்கூடிய ஒரு புவியியல் ரீதியான பகுதியாகும்.
Полиция! Первый этаж затопило! Первый этаж затапливает! Первый этаж затапливает. Хорошо, что это пятый.